அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கருத்து. தினமும் வானத்தை பார்த்து இந்த எளிமையான ஆற்றல் மிக்க வாக்கியத்தை ஐந்து முறை சொல்லி பாருங்கள். பணம், அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், நிம்மதி மற்றும் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாம். வாழ்க்கையில எவ்வளவு மோசமான நிலையில் நீங்கள் இருந்தாலும் கூட இப்ப நம்ம பார்க்க போகும் வாக்கியத்தை சொல்லி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். சொல்ல வேண்டிய வாக்கியம் இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. வானமே, என் வாழ்க்கைக்கு ஒளி தருவாய், என் மனதிற்கு அமைதி தருவாய், என் பாதைக்கு நல்ல அதிர்ஷ்டம் தருவாய், என் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவாய், என் உடலிற்கு நல்ல ஆரோக்கியம் தருவாய், பதினாறு செல்வங்களையும் நிறைவுடன் தருவாய். கோடி கோடி நன்றிகள் வானமே. வானத்தை பார்த்து இந்த வாக்கியத்தை சொல்லணும். எந்த நேரத்தில் இந்த வாக்கியத்தை உச்சரிக்கணும்ன்ற முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. லாங் வீடியோ இருக்கும். இன்ஸ்டால பாக்குறவங்க divine route சேனலை பாருங்க.